Assalamu alaikum. இன்னைக்கு நம்ம சேனலில் Hotel style channa masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் ஸ்டார்டிங் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க.
Channa masala செய்யறதுக்கு நான் 1/4 கிலோ வெள்ளை கொண்டக்கடலை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். கொண்டக்கடலை ஊற வைக்கும் போது நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வைங்க. அந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம வேக வைக்க போகிறோம். ஏன்னா அதில் இருக்கிற முழு சத்தும் அந்த தண்ணியில் தான் இருக்குது. அதனால நம்ம அந்த தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 4-5 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம கிரேவிக்குள்ள மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் 2 வெட்டி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி 2 வெட்டி வச்சுருக்கேன். மிளகாய் பவுடர் 2 டீஸ்பூன், வெண்ணெய் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன், ஃப்ரெஷ் க்ரீம் 2 டீஸ்பூன், மல்லி இலை, கஸ்தூரி மேத்தி, இது சோம்பு பவுடர் 1 டீஸ்பூன், ஏலக்காய் பவுடர் அரை டீஸ்பூன், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், கொஞ்சம் எண்ணெய். ஒரு கடாயை வச்சு இது காஞ்சதுக்கப்புறம் பட்டர் போட்டு உருக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வெண்ணெய் உருகுனதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு ஆயில், எண்ணெய் சூடு வந்துருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நான் ஏற்கனவே வச்சிருந்த மாதிரி அந்த மசாலா, சோம்பு பொடி, ஏலக்காய் பொடி, கரம் மசாலா, இந்த மூணையும் இந்த வெங்காயத்துல போட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க.
மசாலா எல்லாம் நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசியணும். இந்த மசாலா நல்லா வதங்கினாதான் அந்த கிரேவியோட டேஸ்ட் வரும். நம்ம நல்லா வதக்கலை அப்படின்னு சொன்னால் டேஸ்ட் வராது. வதக்கிறதுல தான் இருக்குது டேஸ்ட்டு. கொஞ்சம் பொறுமை வேணும். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். மிளகாய் தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் கம்மியாக வேணும்னா 2 டீஸ்பூனே போதும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேனை அடுப்பில் வச்சு சூடு வந்ததுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வந்தோடனே இந்த அரைச்ச விழுது இதில் போட்டு கிளறி அந்த ஜாரை கழுவி அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொண்டக்கடலை, வெந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சமாக தான் வச்சு வேக வச்சா அதனால அந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கலாம். இங்கே தண்ணி போராது, அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை போட்டு, கடலையில உப்பு போட்டிருக்கோம், அதனால பார்த்து போட்டுக்கோங்க. பத்தலைன்னா அப்புறமா கூட போட்டுக்கலாம். ஒரேடியா போட்டீங்கன்னா அப்புறம் கறிக்கும். தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது ஒரு மூடி வச்சு மூடிக்கோங்க. இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம கிரேவி நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி இதை நல்லா கையால் அப்படி கசக்கி விட்டு மேலே போட்டுருங்க. இது நல்ல வாசனை கொடுக்கும் கிரேவிக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இதில் நான் கொஞ்சம் மில்க் மேட் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். சில பேருக்கு கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் பிடிக்கும் கிரேவி. எங்கள் வீட்டில் எல்லாரும் இனிப்பு சாப்பிடுவாங்க, அதனால நான் கொஞ்சமாக போடுவேன். நிறைய போடாதீங்க, நிறைய போட்டால் அப்புறம் ரொம்ப இனிப்பாயிடும். மில்க் மேட் இல்லாதவங்க கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம், ஆப்ஷனல் தான் இது. நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் கிரேவியா வரணும் அப்படின்னா கொஞ்சமா கார்ன்ஃபிளவர் மாவை தண்ணியில கரைச்சி, 1 டீஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு தண்ணியில கரைச்சி இதுல ஊத்துனீங்கன்னா அப்படியே கெட்டி ஆயிடும் கிரேவி. எனக்கு இப்ப கிரேவி கெட்டியா தான் இருக்கு, அதனால நான் சேர்க்கல. ஒருவேளை உங்களுக்கு தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா கடைசியில கொஞ்சம் கார்ன்ஃபிளவர் மாவை கரைச்சி ஊற்றிங்க. இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சென்னா மசாலா, சுவையான chana masala ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், நம்மளோட chana masala ரெடி ஆயிடுச்சு. இது பூரி சப்பாத்தி ரெண்டுக்கும் சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு சோளா பூரி செஞ்சுருக்கேன், அதோட நான் சர்வ் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.